யாழ்ப்பாணம் துன்னாலை அல்லையம்பதியை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சறோஜினிதேவி குலசேகரம் அவர்கள் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் வடிவேலு குலசேகரம் அவர்களின் அன்பு மனைவியும் வசந்தி, ஜெயந்தி, நிதர்சன் ஆகியோரின் அன்பு தாயாரும் ரமேஷ், சுரேஷ், கயலாணி ஆகியோரின் அன்பு மாமியாரும் நிகேஷ், அக்ஷயா, சாஸ்விகா, சாஸ்வின் ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும் ஆகாஷ் அவர்களின் அன்பு அப்பம்மாவும் காலம் சென்ற வடிவேலு கந்தசாமி மற்றும் வடிவேலு சந்திரசேகரம், ராஜேஸ்வரி உபாசரட்ணம் ஆகியோரது அன்பு மைத்துனியும் நடராஜா ரத்னராஜா, காலம் சென்ற நடராஜா பாலச்சந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.